பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புத்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட ஆனைக்குளம் கிராமம் அம்மையாபுரம் சிவகாசி வாழ் மண்டபத்தில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் பழனி நாடார் அவர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஏ கே கமல்கிஷோர் ஈயாப்பா அவர்கள் தலைமையில் மனு நீதி நாள் முகாம் நடைபெற்றது. இம்மனு நீதி நாளில் பல நலத்திட்ட உதவிகள் மற்றும் கோரிக்கை மனுக்கள் வாங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
வில்லேஜில் இருக்கிற கிரீவன்சஸ், குறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த குறை மனுக்கள் அந்த ஒரு ஏற்பாடு. இது மட்டும் இல்லை, இந்த மனுநீதி நாள் முகாம் நடக்கிற அன்னைக்கு மாவட்டத்தில் இருக்கிற சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டோட உயர் திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்களோட நோக்கம் என்ன, அந்த திட்டங்கள் மூலமாக யார் யார் பயன்பெறலாம். நம்ம மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 410 குளங்களுக்கு மண்ணை எடுக்கிறது, அதாவது கிளே அண்ட் சில்ட் எடுக்கிறதுக்கு விவசாய பயன்பாட்டுக்கும் மண்பாண்ட தொழிலாளருக்கும் இந்த மண் எடுக்கிறதுக்கு உண்டான பர்மிஷன் கசட் நோட்டிஃபிகேஷன் வழியாக கொடுத்துருக்கு. அது ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ மண் எடுக்கலாம், ஒரு ஹெக்டருக்கு இவ்வளோ மண் எடுக்கலாம் இருக்கிற ஒரு கண்டிஷன் இருக்கு. அதுக்குண்டான ஆவணங்கள் வட்டாட்சியருக்கு இணையதளம் மூலமாக சமர்ப்பிக்கும் பட்சத்தில்.